ஒரு கேள்வி வந்துள்ளது. புனித துல்ஹஜ் மாதத்தில் நோன்பு நோற்பதனுடைய சிறப்பு என்ன?
புனித துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் சிறப்பான சங்கையாக்கப்பட்ட நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப 10 நாட்களில் நோன்பு வைப்பது ரமலான் ஷரீஃப் மாத நோன்புக்கு பிறகு மிகவும் சிறந்தது, அப்சல் ஆகும். இருப்பினும் 10வது நாள் ஈதுல் அழ்ஹா நாள் நோன்பு வைப்பது ஹராம், தடை செய்யப்பட்டதாகும். இந்த நாட்களில் நோன்பு வைப்பதற்கான கூலி அல்லாஹ்விடத்திலிருந்து அதிகமாக கிடைக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுப்படி அல்லாஹ்விடத்தில் புனித துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களை விட சிறப்பான மற்றும் விருப்பமான வேறு எந்த நாளும் இல்லை. எனவே இந்த நாட்களில் லா இலாஹ இல்லல்லாஹ் மற்றும் அல்லாஹு அக்பர் ஆகியவற்றை அதிகம் ஓத வேண்டும். நிச்சயமாக இவை லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் மற்றும் திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூர்வு செய்வதற்கான சிறப்பான நாட்கள் ஆகும். இந்த நாட்களில் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடம் நோன்பு வைத்ததற்கு சமம் ஆகும். இந்த நாட்களில் செய்யப்படும் அமல்களுக்கான கூலி 700 மடங்காக அதிகரிக்கப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் இந்த விடயங்களை அதிகமாக செய்ய வேண்டும்.